Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜிஞ்சர் சிக்கன் பார்க்க போகிறோம். அதுக்கு ஐம்பது கிராம் இஞ்சி தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதே போல் ஐம்பது பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு கொத்து மல்லி இலை வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். அது பொரியட்டும். இதோட இருபது சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு மிளகா வத்தல் அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம மிக்சியில் அரைக்க போனதை வந்து தண்ணி இல்லாமல் வந்து நான் அரைச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிடலாம். இது நல்லா வதங்கணும். கொஞ்சம் மீடியம் தீயிலே வச்சுட்டு நல்லா கிளறிக்கலாம். நம்ம மசாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம்னா நேரம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ரொம்ப நேரம் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், அந்த தண்ணி வத்துற அளவுக்கு. இது நம்ம தண்ணி இல்லாமல் மசாலா அரைச்சதுனால டக்குன்னு நமக்கு வந்து எண்ணெய் மேலே வந்துருச்சு. ஒரு முக்கால் கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த மசாலாவோட அதை நல்லா கிளறிக்கிடலாம். தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதோட இந்த மிக்சி எல்லாமே கழுவுன தண்ணியை வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் இருக்க மாதிரி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை திறக்கலாம். நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனது கறியில் இருந்து வந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து சேர்ந்து வந்துருச்சு. நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு திருப்பி வந்து மூடி வச்சுருவோம். இந்த தண்ணியுமே வந்து வற்றணும். கொஞ்சம் மீடியம் தீயில் வச்சுக்கோங்க. திருப்பி மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுருப்போம். திருப்பி நம்ம மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை திறந்துக்கிறேன். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. ஓரளவுக்கு பெரட்டினாப்பில் இருக்குது. உங்களுக்கு இதை விட இன்னும் ட்ரையாக வேணும்னா வந்து ரெண்டு நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பெரட்டினாப்பில் இருக்கிறப்ப வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதனால் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். சிக்கன் வாங்குறப்ப எப்பயுமே போல் செய்யாமல் இது போலையும் ஒரு தடவை செய்யுங்க. நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.